இனிய தமிழ் பேசும் தமிழ் உள்ளங்களுக்கு universalvoice369 சேனலுக்கு உங்களை அன்போடும் பண்போடும் அழகாக வரவேற்கிறேன். ரொம்ப நாளாச்சுங்க வீடியோ போட்டு, கொஞ்சம் பிஸி, டைட் ஷெடியூலாக இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து வர முடியல, பண்ண முடியல. இன்றைக்கி பார்க்குற நீங்கள் உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்? ஆஸ் யூஷுவல் தண்ணி ஒரு டம்ளர் குடிச்சிட்டு உங்களோட எனர்ஜியை பாசிட்டிவிட்டிக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்றைக்கி பார்க்குற நீங்கள் உங்களுக்கு யூனிவர்ஸ் என்ன சொல்கிறதுக்காக ரெடியாக இருக்காங்க? ஆல்ரெடி வந்துட்டாங்க. என்ன சொல்ல போகிறாங்கன்னு ஆர்வமாக நீங்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட எனர்ஜி அந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்க, கண்டிப்பாக ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, கண்டிப்பாக ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. உங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கை இருக்குது. இது வரைக்கும் எனக்கு வந்து நியாயமற்ற தன்மையாக என்னோடய வாழ்க்கை ரொம்ப படுகுழியில் போயிடுச்சுங்க, நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்க, எனக்கு வர வேண்டிய விஷயம் எனக்கு வரல அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, கடவுள் வந்து உங்களுக்கு அழகான ஒரு இனிமேல் நீ சந்தோஷம்தான், உனக்கு துன்பம் கொடுத்துட்டு இருந்த அத்தனை பேரையும் வந்து நான் அழிச்சிடுவேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆன்செஸ்டர்ஸோட பிளெஸ்ஸிங்ஸும் இருக்குது, ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. இனிமேல் என்னென்னா நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து சரண்டர் மோடு வந்ததுக்கப்புறம் கடவுள் வந்து அவர் பார்த்துக்குவார். உங்கள் லைஃபுக்கு என்ன வரணும், என்ன விஷயம் வந்து உங்களுக்கு தடங்களாக இருக்குது, எது தடைக்கலாக இருக்குது உங்களோட வெற்றி பாதைக்கு, எது உங்களுக்கு சந்தோஷத்துக்கு இடைஞ்சலாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவர் பார்த்துக்குவார். அதனால் நீங்கள் தைரியமாக உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்தா மட்டும் போதும். கண்டிப்பாக உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக செயல்படுங்க. ஒரு எச்சரிக்கையோடு அதை வந்து ஆரம்பிங்க. அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி நின்றுட்டே இருக்கக்கூடாது. ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க வேண்டிய ஒரு விஷயம் கண்டிப்பாக வந்துருச்சு. எவ்வளோ சேலஞ்சஸ் வந்தாலும் கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு அந்த ஒரு விஷயத்தை பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா சூப்பரான ஒரு சுபமான ஒரு வாழ்க்கை, பிரகாசமான வாழ்க்கை கவுலியை அடிச்சிருச்சு. அந்த ரீடிங் பார்க்குறவங்க தான் கண்டிப்பாக பார்த்துட்ருக்கீங்க. பிரகாசமான சூரியனோட பிரகாசமான ஒளி உங்கள் மேலேயும் படுது, உங்கள் வாழ்க்கையிலையும் படுது. அப்போ வந்து இனிமேல் வந்து சுட்டரிக்கிற சூரியன் வந்து தீய அந்த சக்திகளை அழிச்சிருங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு பல தடவை வந்து யோசித்து இதை செய்யலாமா வேணாமான்னு கடவுள்கிட்டயே நீங்கள் வந்து ஒரு சக்தியை வாங்கிட்டு ஒரு ஒரு என்னென்னா அவர்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டுட்டு பண்ணுங்கள். புரியுதுங்களா? எல்லாம் நமக்கு தெரிஞ்சிட்ட மாதிரிலாம் நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. நமக்கு மேலே ஒரு சக்தி தான் எல்லாத்தையுமே இயக்கிட்டு இருக்கு. அதனால் நிச்சயமாக உங்களுக்கு வழி நெடுக வந்து உங்களுக்கு ஒரு நம்ப தகுந்த ஒரு உறவால் உங்களுக்கு வந்து எப்பயுமே ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு கைடன்ஸ் வந்து கிடச்சிட்டே இருக்குங்க. இது பண்ணு அது பண்ணு அப்படின்னு ஒரு நல்ல ஒரு நன்றி உணர்ச்சியான ஒருத்தங்க உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், உங்கள் பார்ட்னராக இருக்கலாம், யாரோ ஒருத்தங்கங்க. நீங்கள் வழி நெடுக நீங்கள் போகிற இடத்துல நல்ல நல்ல விஷயங்கள் ஒரு ஒரு சொல்லி உங்களுக்கு உண்டான ஒரு கைடன்ஸ் வந்து கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. கடவுள் இதெல்லாம் யார் கொடுக்குறாங்கன்னு அவங்க கொடுக்குறது கிடையாதுங்க. கடவுள் உங்களை வந்து ரொம்ப நேசிக்கிறாரு, ரொம்ப வந்து உங்களை அக்கறையோடு பார்த்துக்கிறாருங்கிறதுனால நீங்கள் எந்த இடத்துலையும் விழுந்துடக்கூடாதுங்கிற அந்த ஒரு ஆதங்கத்தில் அவர் வந்து கண்டிப்பாக அவரோட ப்ரொடெக்ஷன் இருக்குது. எனக்கு இன்னொன்றுங்க, ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, நான் ஒரு சாரீ எடுக்கிறதுக்கு ஒரு கடைக்கு போனேங்க. அங்கே வந்து எனக்கு வந்து பார்ப்பேங்க. பார்த்தோன்னே ஒரு விஷயம் பிடிச்சிருச்சு அப்படின்னா டக்குன்னு அந்த விஷயத்த வந்து அது பண்ணணும் அப்படின்னு அது வேணும்னு நான் நினைப்பேன். அது வந்து ரொம்ப எப்படியா இருந்தாலுங்க, விலை கூட இருந்தாலும் அது வந்து அவ்வளோ விலை கூடயா இருந்ததெல்லாம் அதெல்லாம் விட்டுருவேங்க. பட் ஆனால் வந்து ஒரு ஒரு கம்மியான விலையில ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதை வாங்குவேன். அது என்ன ஆயிடுச்சு, புடவையை நான் கேட்டேங்க. அது கேட்ட உடனே என்ன பண்ணிட்டாங்க, அதில் சூப்பர்வைசர்னு இருப்பாங்களா, அவர் வந்து என்ன சொன்னார், இல்லைங்க இது வந்து ஒரு யூனிஃபார்ம் சாரீங்க, யூனிஃபார்ம் சாரீலேருந்து ஒரு சாரீ கூட நாங்கள் எடுத்து கொடுக்க மாட்டோம். எடுத்து கொடுத்தா வந்து பின்னாடி வர்றவங்களுக்கு வந்து ஒரு அந்த ஒரு நம்பர்ஸ் வந்து குறையும், அவங்க 6, 12 இந்த மாதிரி எடுக்க வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்து நான் என்ன பண்ணேன், நான் 6 எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுவேன், ஒரே மாதிரி 6 எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நான் ரொம்ப நின்றுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அந்த அந்த செக்ஷனில் இருந்த அந்த பொண்ணு வந்து என்ன சொன்னிச்சு, கொடுக்க முடியாதுங்க, இது செட்டாக தாங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி என்ன நானும் அப்படின்னு நின்றுட்டு இருந்தேன். வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது, எனக்கு வேணும்னா நான் வேணும்னு ஆசைப்பட்டால் மட்டும் போதும், என்னோடய கடவுள் எனக்கு எப்படியாவது வாங்கி கொடுத்துருவாருங்கிற அந்த ஒரு தாட் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஏதோ ஒரு செக்ஷனில் பார்த்துட்டு வேறு ஏதோ ஒன்று பார்க்குறேன் நான், வேறு ஏதோ ஒரு பேக்கை என்னமோ பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வரும்போது அங்கே செக்ஷனில் இருந்த அந்த பொண்ணு, நீங்கள் வந்து யாருக்கும் தெரியாமல் இந்த சாரீ எடுத்துக்கோங்க, நான் வந்து பில் செக்ஷனில் போடுறேன், நீங்கள் போய் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொன்னிச்சு. டக்குன்னு இதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி தாங்க நிறைய மிராக்கிளுங்க. நான் என்னென்னா அந்த சுச்சுவேஷனில் ஒவ்வொரு ஒரு உப்புக்கு சப்புக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயமா இருந்தாலும் நான் என்ன பண்ணுவேன், கடவுளை தூக்கி முன்னாடி போடு, நமக்கு என்னங்க அவர் மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை. எல்லாம் எனக்கு வந்து எப்படியா இருந்தாலும் நான் ஆசைப்பட்டேன்னா என் கடவுள் எனக்கு வந்து கொடுத்துருவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அப்போ வந்து கொடுத்துட்டேன். நான் சொல்லிட்டேன், எனக்கு எப்படி இருந்தாலும் என் கடவுள் எனக்கு வாங்கி தருவார், நீங்களாம் என்னடா சொல்கிறீங்க கொடுக்க மாட்டேன்னு, என் கடவுள் எனக்கு வாங்கி தருவார் அப்படின்னு நான் விட்டுட்டு நான் இந்த பக்கம் பேக்கு பார்க்கும்போது அந்த பொண்ணு கூப்பிட்டு எனக்கு வந்து அந்த ஒரு புடவை எடுத்து கொடுத்துச்சுங்க. இது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் இது ஆழமான கருத்து என்ன அப்படின்னா, நான் எவ்வளோ தூரம் நான் வந்து அவரை நம்புகிறேன், கடவுளை நம்புகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் எல்லா இடத்துலையும் டெஸ்ட் வைப்பார். இது வந்து என்ன ஒரு புடவை மேட்ரு தான்னு கேட்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு இருந்தால் கூட, பட் இதில் தாங்க வந்து கடவுள் நம்மளை இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ங்க. இதுக்குன்னு என்ன டெஸ்ட் பேப்பரை கொடுத்து எக்ஸாம் பேப்பரை கொடுத்து உட்காந்து எழுதுன்னு வந்து தனியாக வந்து சொன்னால் தான் நம்ம அவேர்னஸ் ஆகிடுவோமே, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க நம்ம வந்து அலர்ட்டாக எழுதணும் அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையாது. இந்த உங்கள் வாழ்வியலில் நடக்கிற ஒவ்வொரு விஷயந்தாங்க உங்களுக்கு டெஸ்ட்டு. இது ஒழுங்காக இருக்கா, ஒழுங்காக மாறிடுச்சா, லெசன்லாம் படிச்சிருச்சான்னு ஒவ்வொரு இடத்துல டெஸ்ட்டு. நம்புதா நம்பலையான்னு, பாசிட்டிவிட்டியாக இருக்கா இல்லை நடிக்குதா, இல்லை ஒரு நேரம் ஒன்று பேசுது இன்னொரு நேரம் வேறு மாதிரி பேசுது, என்ன தாண்டா வேணும் இந்த இவனுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கடவுளே கன்ஃபியூஷன் பண்ணுற அளவுக்கு நம்மளோட தாட்டு, இமேஜினேஷனு, நம்மளுடைய ஃப்ரீக்வன்சி, வைப்ரேஷன் இதெல்லாம் வந்து அப்படியே குவாண்டம் ஜம்ப் மாதிரி ஜம்ப் ஆகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி ஒன்று பேசுவோம், இன்றைக்கி இது வேணும்னு நினைப்பான், நாளைக்கு கேட்டால் அதே விஷயம், ஆமாம் அது கிடக்குது, இது வந்து என்னத்தான் ஆக போகுது அப்படிம்போம். அப்புறம் திரும்ப அந்த விஷயம் கடவுள் வந்து முயற்சி பண்ணி கொடுக்கலாம், இது ஏதோ கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அது வந்து திரும்ப நம்ம இது இப்படி பழைய ஒரு விஷயத்த மாறி திரும்ப நமக்கு இதே மாதிரி ஒரு கஷ்டத்துக்குள்ளே போகணுமா? இது எதுக்கு நமக்கு பேசவனேன்னு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு, காடு வா வாங்குது வீடு போ போங்குது அப்படிங்கிற மாதிரிலாம் விஷயம் நீங்கள் பண்ணும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் கன்ஃபியூஷன் பண்ணுறீங்க. பிரபஞ்சத்தையே கன்ஃபியூஷன் பண்ணுறதுனால அதுக்கே ஒன்றும் தெரியாமல் குழம்பி போய் நிற்கிது. அதனால் ஒரு விஷயம் வேணும்னா தெளிவாக அடம் பிடிக்கிற குழந்த மாதிரி அடம் பிடிக்க கற்றுக்கோங்க. வேணும்னா வேணும், அவ்வளோதான். புரியுதுங்களா? அதுக்குன்னு வேணும்னு சொல்லிட்டு ஒரே இடத்துல நிற்கலாம் கூடாது. கல்யாணம் நடக்கணும்னு நிறைய பேர் வேண்டிக்கிறீங்க. எனக்கு இந்த பர்சனோட தான் கல்யாணம் வேணும்னா வேணும், எனக்கு இவங்க தான் வேணும், எனக்கு இந்த பர்சன் தான் லைஃப்பில் வேணும் அப்படின்னு விடாப்படியாக இருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச ஆசைப்பட்ட ஒரு விஷயம் உங்கள் லைஃபுக்குள்ளே வருதுங்க. ஏன்னா ஒரு சில கஸ்டம்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு பர்சன்ஸ் தான். பட் ஆனால் வராங்க. நமக்கு என்னங்க கவலை, கடவுள் செய்ய போகிறாரு. நமக்கு எவ்வளோ விதமான ஒரு சுச்சுவேஷன் வந்து ஒரு ஹார்டாக இருந்தால் கூட கவலையே கிடையாது. ஏன்னா செய்கிறவன் கடவுள் தான், அவர் தான் செய்ய போகிறாரு. என் லைஃப்பில் எந்த ஒரு விஷயமே கிடையாது. நான் சும்மா ஜஸ்ட் இருக்கேன், அவ்வளோதான். எனக்கு என்ன விஷயம் வேணுமோ, என் கேரக்டர் எப்படி எழுதணுமோ, எப்படி மாற்றணுமோ அவரோட வேலை, அவர் கையில் இருக்குது பேனா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ஓவராக வந்து நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் வந்து வைக்கிறதில்ல. இப்போல்லாம் எதிர்பார்க்குறீங்க எனக்கு நல்லது நடக்கும், எனக்கு அவர் பார்த்துக்குவாருன்னு சொல்லிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டு உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அதனால லைஃப்பில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் வருது. நியூ ப்ரொபோசல் வருது, நியூ ப்ரொபோசலும் வருது, ஓல்டு லவ்வும் ரீகன்சிலேஷனுக்காக வேக வேகமாக வருது. அடி எடுத்தாச்சு, யோசிச்சாச்சு, இனிமேல் நடைமுறைப்படுத்த வேண்டிய விஷயம் மட்டும்தான் பாக்கி அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் லைஃப் வந்து வேகமாக உங்களுக்கு வந்து உற்சாகமாக போயிட்டுருக்கு. நல்லா இருக்குங்க. இது வரைக்கும் எந்த விதமான ஒரு கிளாரிட்டியும் கொடுக்காத உங்களுடைய பர்சன் இனிமேல் அழகாக தெளிவாக நான் இப்படி தான் இருப்பேன், நம்ம ரெண்டு பேரும் இப்படி வாழ போகிறோம், இதுதான் நடக்கும், நம்ம இப்படி லைஃப் பிளான் பண்ணிக்கலாம், இந்த பிரச்சனையெல்லாம் வந்து எனக்கு இடைஞ்சலாக இருந்தது, இதனால தான் என்னால் வர முடியல, நான் இப்போ வந்து யோசிச்சுட்டேன், நீ தான் முக்கியம், நீ தான் என் உலகம், நீ தான் என் உயிர், அதனால் நீ எனக்கு வேணும், நீ இல்லாமல் என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு என் சோல் லெவலில் எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரியலைசேஷன் வந்துடுச்சு. என்னால் உன்னை விட்டு பிரிஞ்ச இந்த நாளில் என்னால் ஒழுங்காக என்னால் சிரிக்க முடியல, பேச முடியல, சாப்பிட முடியல, என்னோடய ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, எனக்கு நீ தான் வேணுங்கிற அப்படி ஒரு தெளிவாக அவங்க வரணும். புரியுதுங்களா? நீ வா நீ வான்னு கூப்பிடக்கூடாது யாரையும். நீ வா வந்து இரு, என் கூட இரு, என் கூட இரு, நீ தான் முக்கியம், நீ தான் முக்கியம்னு கூப்பிடக்கூடாது. நான் தான் முக்கியம், நம்ம தான் முக்கியம்னு ஃபஸ்ட்டு ரியலைசேஷன் ஆகணுங்க. அதெல்லாம் ரியலைசேஷன் பண்ணும்போது தான் உங்களுக்கு வேணுங்கிற விஷயம் கடவுள் வந்து விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட்டாக கொடுப்பாங்க. ஸ்கூல் லைஃப்பில் ஒவ்வொரு கட்டமாக படிக்கிறோம். ஏபிசிடிக்கு ஒரு வருஷம், ஏபிசிடிக்கு ஒரு வருஷம், அப்புறம் வந்து சென்டென்ஸுக்கு ஒரு வருஷம், வேர்ட்ஸுக்கு ஒரு வருஷம், அதுக்கப்புறம் வந்து பெரிய பெரிய அந்த ஒரு ஒரு பேராகிராஃபுக்கு ஒரு கிளாஸு, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அப்கிரேட் ஆகிட்டே இருக்கோம் இல்லைங்களா? அப்கிரேட்லாம் ஆனதுக்கப்புறம் ஒவ்வொரு டெஸ்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக டெஸ்ட் டெஸ்ட்டாக வச்சு அதுக்கப்புறம் காலேஜ் லெவல் போய் அதுக்கப்புறம் தானேங்க சம்பாதிக்க முடியுது. இங்கே மட்டும் என்ன நினைக்கிறீங்க, நான் லெசனே படிக்க மாட்டேன், எனக்கு ஆசைப்பட்ட விஷயம் வேணுங்கிறோம். இந்த லெசன்லாம் படித்ததுக்கப்புறம் தான் ஆசைப்பட்ட உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு வேலையில் போய் உட்காருங்க இல்லையா? ஆனால் லைஃப்பில் மட்டும் என்ன பண்ணுறீங்க, நான் லெசனே படிக்க மாட்டேன், ஆனால் எனக்கு அழகான வாழ்க்கை வேணும், என்னை சுற்றி வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும். எப்படி நடக்கும்? நீ ஒன்றுமே பண்ண மாட்டே, ஒன்றுமே கற்றுக்க மாட்டே, ஒன்றுமே படிக்க மாட்டே, உனக்கு வந்து நல்ல நல்ல விஷயங்கள் உடனே நடக்கணும்னா எப்படி நடக்கும்?
இதே மாதிரி தான் இங்கே நீங்கள் லைஃபுக்கு எப்படி நீங்கள் படிக்கிறீங்களோ அதே மாதிரி தான் ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு, வாழ்க்கைக்கும் ஒரு பாடம் இருக்குது. இதை வந்து யாருமே சொல்லிக் கொடுக்க மாட்றாங்க. நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், கடவுள் என்ன நினைக்கிறாங்க இன்றைக்கி? கண்டிப்பாக ஜஸ்டிஸ் இருக்குது. ஜட்ஜ்மெண்ட் கார்டும் வருது, ஜஸ்டிஸ் கார்டும் வருது. யாரோ ஒருத்தங்கங்க ரொம்ப வந்து கேட்டிருக்கீங்க, என் பர்சன் விட்டு போயிட்டாங்க, எங்கே போனாங்க, ஏன் போனாங்க, நான் என்ன அவ்வளோ தகுதி இல்லாத பர்சனா, என்னோட உண்மையான நம்பினேனே, எதுக்கு என்னை அப்படி ஒரு யூஸ்லெஸ்ஸாக என்னை இப்படி ஏமாற்றிட்டு போய் அவங்களுக்கு என்ன கிடைக்குது, என்னை விட இன்னொன்று முக்கியம்னு போயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு டிஸ்கஸ்டிங் மோடுக்கும் போயிருக்கலாம். நம்மளை அவங்களையே வந்து ஒரு அருவருப்பாக நினச்சிருப்பாங்க. நான் எதுக்குமே தகுதி இல்லாத ஆளா, நான் ஒருத்தலெஸ்ஸா, என்னை வேணான்னு சொல்லிட்டு போகிறாங்களே, அப்போ என்கிட்ட ஒன்றுமே இல்லையா, இன்னொன்று சூஸ் பண்ணிட்டு போகிறாங்களே, அம்மா பேச்சு தான் முக்கியம், இன்னொரு தேர்ட் பார்ட்டி தான் முக்கியம்னு போகிறாங்களே அப்படின்னு ஒரு என்னென்னா செல்ஃப் லெவலில் செல்ஃப் எஸ்டீம்லாம் வந்து ரொம்ப நீங்கள் டவுனாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்களை நீங்களே இன்ஃபீரியராக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. எனக்கான நியாயம் கிடைக்கணும்னு நினச்சிருப்பீங்க. நிறைய பேருக்கு வராத சொத்துக்கள், எனக்கு இந்த சொத்து வந்தே ஆகணும், இந்த பணம் வந்தே ஆகணும், ஆனால் எனக்கு வரவே இல்லைம்மா அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அழகாக கடவுள் வந்து அடித்து கையில் அடிக்கிறது கிடையாது, வாலால் அடிக்கிறாருங்க. வாலால் அடித்து குடு முதல்ல பணத்தை, என்ன பண்ணிகிட்ருக்க நீ, அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணிகிட்ருக்க, அடுத்தவங்க காசை வச்சு ஏமாற்றிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி பிடுங்கி உங்கள் கையில் கொண்டு வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு உண்டான சொத்துக்களை கொடுப்பாங்க. உங்களை விட்டு போன அந்த நபர்கள்லாம் ரெண்டு அடி வச்சு இழுத்துட்டு வந்து கொண்டாந்து உங்களோட அருமை பெருமையெல்லாம் தெரிய வைப்பாங்க. புரியுதுங்களா? உண்மையான விஷயம் என்றைக்குமே வந்து அது வந்து பொய்யாகாதுங்க. அதுக்கு உண்டான நியாயம் கண்டிப்பாக கடவுள்கிட்டேருந்து வருது. இப்போ அடுத்தது வந்து.